காவேரி வந்து கேட்க, பாஸ் என்ன இதெல்லாம் நீங்களா சொல்றீங்க, என்னால் நம்பவே முடியலன்ட்டு விஜயோட கையை வந்து கிள்ளி பார்க்கங்க. என்ன லூசு மாதிரி பண்ணாத காலையில். இல்லை பாஸ், நான் மஞ்சா கயிறாக இருந்தால் என்ன இருக்குது, தாலி கோல்டில் போட்டால் என்ன இருக்குது பாஸ், விடுங்க பாஸ், என் மேலே என்ன உனக்கு இவ்வளோ அக்கறை, இல்லை கோல்டில் செயினாக போட்டால் உனக்கு கொஞ்சம் கப்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்ன்ட்டு தான் சொன்னேன். சரி அது இல்லாத வேற ஈவினிங் வேற எங்கேயோ போகலான்னு வேற சொன்னீங்களே, எங்கே பாஸ்ன்னும் போது சர் சர்ப்ரைஸ்ன்னும் போது சரி சரி போய் ஆஃபீஸ்க்கு ரெடி ஆகணும் போது நான்லாம் வரல பாஸ், நீங்கள் சொன்னாதான் நான் வருவேன்னும் போது நீ ரெடி ஆவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். விஜய் வந்து அந்த காஃபி கட் கப்பை வந்து அப்படியே உரிமையாக வந்து காவேரி கிட்ட கொடுக்கும் போது ஐயோ இவங்களோட ரொமான்டிக் வந்து வேற லெவலில் இருக்குங்க. ஐயோ அப்பா, இதை தான் நான் வந்து இவ்வளோ நாளாக இவங்க கிட்டேருந்து எதிர்பார்த்துருந்தேன். ஐயோ இவ்வளோட இவங்களோட டூயட் சாங் போட போகிறாங்க, அதை பார்த்து நீங்களும் நானும் வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ரிவ்யூ பண்ணும் போதெல்லாம் நிறைய பேர் வந்து சிஸ்டர் வேறு மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்களோட சப்போர்ட்டை தாங்க நாங்கள் இவ்வளோ நாள் வந்து ஜேர்னி பண்ணின்னு வரோம். Thank you all.